பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.
ஒன்பதாம் தேதிகளில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் அமைய போகுது?
ம் ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு பிறக்கிறவங்க எட்டாம் நம்பரில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, எல்லா கர்மாக்களையும் முடிச்சுட்டு கடைசி காலத்தில் நல்லா இருப்பான்னு சொன்னாங்க பார்த்தீங்களா.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒன்பதாம் நம்பரில் பிறக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிறது தான்.
ம்.
ஆனால் அந்த நம்பரில் பிறக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பிறவியில் செய்யக்கூடிய நற்பலன்கள் எல்லாத்தையும் அந்த பிறவிலேயே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஓ.
இளைய வயதில் கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்களை செய்வாங்க.
ம்.
அதற்குண்டான பலன்களை பூரணமாக அந்த பிறவிலே அனுபவிச்சிருவாங்க.
ம்.
இந்த ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அடித்து பிடிச்சிக்கிட்டு போய் ப அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முதல்ல நிற்கிறவங்க உங்களாக தான் இருப்பாங்க.
ஆமாம். ம்.
எதையுமே பிடி அடித்து பிடிச்சி செய்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதே மாதிரி பெரிய மிகப்பெரிய நடைப்பயணங்கள் மேற்கொள்கிறது, பிரயாணங்கள் அடிக்கடி செய்கிறது, அதே மாதிரி ரொம்ப டிடிஎஸ் ஒர்க்கு, உடலை வறுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பாக இவங்க செய்வாங்க.
ம். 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 ம்.
இவங்களுக்கு ஒன்பதாம் நம்பருங்கிறது செவ்வாயுடைய ஆதிக்கம்.
ம்.
அது பார்த்திங்கன்னா உஷ்ண திரேகம்னு சொல்லக்கூடியது.
ம்.
அந்த உஷ்ண திரேகம் பார்த்திங்கனாக்க உடம்புல வந்து உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு இடத்துல இவங்க உட்காந்து வேலை செய்யக்கூடாது. ஒரு தொழிற்சாலையே இருக்குது அப்படின்னா இவங்க அதில் உட்காந்து வேலை செய்யக்கூடாது.
ம். ம். ம்.
இவங்க இவங்களே கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு அந்த உஷ்ணத்தை வெளிப்படுத்திட்டாங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு நல்லது.
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல வெட்டுக்காயங்கள் ஏற்படக்கூடிய, ஆப்ரேஷன் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து அதை தீர்க்கிற ஒரு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னாக்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இந்த உஷ்ணத்தை தீர்க்கக்கூடியது.
இயல்பு. ம். ம்.
ஆண்களாக இருந்ததுனாக்க சனிக்கிழமை குளிக்கலாம், பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை தான் அதை குளிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதை பண்ணிட்டாங்கனாக்கா ஒரு கூடுமான வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நற்பலன்கள் கிடைக்கும். உடம்புல சிகப்பு நிற கவுரு அணிகிறது ரொம்ப சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். இவங்களுக்கும் இந்த லெமன் வாட்டர் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாமா, முதல் பாதி ஒரு சுமாரான வருடமாக இருக்கும், பிற்பாதி மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை இவங்களுக்கு கொடுப்பாங்க.
ம். ம்.
ஸோ அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் பேசாமல் இருந்துட்டு ஜூலைக்கு பிறகு இவங்க பெரிய முயற்சிகள் எதையும் மேற்கொண்டாங்கன்னா ஒரு நற்பலன்கள் நிச்சயமாக நிச்சய வெற்றி நிச்சயம் உண்டு.
வெற்றி.
அதனால் செஞ்சுக்கலாம்.
பிறந்த தேதியின் அடிப்படையாக வச்சு ரொம்பவே சிறப்பாகவும் தெளிவாகவுமே சொன்னீங்க சார். நம்ம நேயர்களுக்கு வந்து அது ரொம்பவே உதவியாகவும் இருந்திருக்கும். நன்றி, வணக்கம் சார்.
இந்த வருடம் மிகப்பெரிய சுபிட்சங்களை அடைஞ்சு வாழ் வாழ் வாழ்க வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.
நன்றி சார்.
பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.